Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நீங்களே ஸ்க்ரீனில் பார்த்துட்ருப்பீங்க. மண் பாத்திரங்கள் தான் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தியூரில் தவுட்டுப்பாளையம் ரோட்டில் தான் நான் இது வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் அங்கே தான் வாங்கினோம். நானும் என் சிஸ்டரும் ஒரே மாதிரி ரெண்டு செட்டு வாங்கினோம். மூணு பாத்திரங்கள் வாங்கினோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலையில் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று பிரியாணி பாட், இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு கடாய், அதுக்கப்புறம் மீன் குழம்பு செய்கிற மாதிரி பெரிய கடாய் வாங்கினோம். ரொம்ப ஹெவியாக இருந்தது. ஈரோட்லாம் பார்த்திங்கன்னா இதோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அங்கே ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால் வேணுங்கிறவங்க நீங்கள் அந்தியூர் சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக தவுட்டுப்பாளையம் ரோட்டில் இது வச்சு ரோட் சைடே வச்சு இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க போய் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வைக்கிற மாதிரி பெரிய ஒரு பாத்திரம். இது ரெண்டு கிலோ சிக்கன்னாலும் இதில் வறுத்துக்கலாம். இது வந்து பிரியாணி பாட். இதில் வந்து தாராளமாக ஒரு கிலோ அரிசி போட்டு பிரியாணி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் அரை கிலோ சிக்கன் வந்து வறுத்துக்கலாம். அந்தளவுக்கு நல்லா கெட்டியான பாத்திரம். பிளாக் கோட்டிங் கொடுத்து சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஹெவியாக. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரியாணி பாட் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. ஸோ இதெல்லாம் வந்து ஈரோட்டில் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும். அங்கே வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. நல்லா ஹெவியாக உள்ளெல்லாம் பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு அகலமாகவும் இருக்குது. நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதை வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. மீன் குழம்பு செய்கிற வடை சட்டி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டின்னு வாங்கினேன். ஸோ ஈரோடெலாம் வாங்கினா ரொம்ப காஸ்ட் அதிகம். ஸோ இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். நல்லா வந்து அகலமாக நல்லா ஹெவி வெயிட்டாக இருந்தது. தூக்கவே முடியல, அந்தளவுக்கு உங்களுக்கு ஹெவி வெயிட்டாக இருந்தது. த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒர்த்துனே சொல்லலாம். வேணுங்கிறவங்க அந்தியூர் போனீங்கன்னா தவுட்டுப்பாளையம் பிரிவில் வாங்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கடாய். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான். வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் வாங்க. எனக்கு இந்த மூணு பாத்திரமுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.